வணக்கம் HELLO THOZHA. என்ன அனில், என்னதான் போயிட்டு இருக்கு?
எங்க தலைவர் எப்போ போயிட்டு பாதிக்கப்பட்டவள மக்களை பாப்பாங்க, எப்ப பாப்பாங்க எப்ப பாப்பாங்கன்னு கேட்டுட்டே இருந்தீங்களே, இப்ப பாத்தீங்களா மாமல்லபுரத்துல எவ்வளவு சைலண்டா போய் மாசா பாத்துட்டு வந்துட்டாரு எங்க தலைவர்.
ஆமா ஆமா, கேட்டுட்டே இருந்தேன். சைலண்டா போய் மாசா பார்த்துட்டு வந்துட்டாரா?
ஆமா
ஆ, இதை விட கேவலம் வேறு எங்கேயுமே இல்லை. ஆ, எப்படி அது சைலண்டா போய் மாசா பார்த்துட்டு வந்துன்றீங்க?
ஆமா, இப்ப நாங்க இதா பண்ணின்னு போனா நீங்க வந்து கூட்டத்தை கூட்டுறீங்க அப்படின்னு சொல்றீங்க.
ம் ஆ
அதான் எங்களால முடியும்னு இப்ப காமிச்சிட்டோம்ல.
ம்
நாங்க வந்து எவ்வளவு படையெல்லாம் இல்லாம எங்களால அமைதியா போயிட்டு வர முடியும்னு காமிச்சிட்டோம்ல, பாத்தீங்களா?
அதான் அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் நீங்கள் எப்படி கூட்டு வந்தன்றது நிறைய வீடியோலையும் பார்த்துருக்கலாம். அந்த பஸ்ஸில் வந்து ஏறி வராங்க, கால் உடைந்த ஆட்கள், ஆல்ரெடி மனதாலும் பாதிக்கப்பட்டு இருப்பாங்க, நடக்கூட முடியாத ஆட்கள் கூட பார்த்தோன்னா அந்த பஸ்ஸில் ஏறி வராங்க. அதாவது உங்க உங்க தலைவர் பார்த்தோன்னா டுவெண்ட்டி லேக்ஸ் காசு கொடுத்துட்டாரு. ஆனால் இப்போ ஜஸ்ட் மீட் பண்றது தான். மீட் பண்றதுன்னா எதுக்கு? ஆறுதல் சொல்றதுக்கு. நாங்கள் இருக்கோம் பக்கத்துல, நீங்க எதுவும் இது பண்ண வேண்டாம் அப்படின்னு ஒரு ஆறுதல் சொல்றதுக்காக பாதிக்கப்பட்ட மக்களை உங்களோட கம்ஃபர்டபுளுக்காக கொண்டு வந்து பாக்குறீங்களே, இதை விட கேவலம் எங்க இருக்க போகுது?
அது எங்க கம்ஃபர்டபுள் இல்ல. இப்ப மத்த தலைவர்கள்லாம் போய் பார்த்தாங்க, எப்படி வெறும் கையோட ஒரு ஹாஸ்பிட்டல்ல போய் பார்த்தாங்க, அவங்க வீடு வெளியே பார்த்தாங்க.
ம் ம்
எங்க தலைவர் மாதிரி கூட்டிட்டு வந்து ஒரு லக்ஸூரியஸா ஒரு ஹோட்டல்ல வச்சு யாரா பார்த்தாங்களா?
ம் லக்ஸரியா
அது எங்க தலைவரால மட்டும் தான் முடியும். அது இந்த வாட்டி கூட்டிட்டு வந்த யாருக்குமே எதுவுமே ஆகல, சேஃபா கூட்டிட்டு வந்துட்டோம். அது முக்கியமான ஒரு விஷயம்.
சேஃபாக கொண்டு. அப்போ இனிமேல் வந்து ஓட்டு போடும்போது என்ன பண்றீங்க நீங்க?
உம்
ஓட்டு எலெக்ஷன் வரும்போது ஓட்டு மிஷினை கூட பணியில நீங்கள் வச்சிட்டீங்கன்னா போதும். ஓட்டு போடுறவங்க வந்து வீடு தேடி வந்து போட்டு போவாங்க ஓட்டு. இல்லை, ஆக்சுவலி நீங்க ஒன்றும் ஆட்சிக்கும் வரல, அதிகாரத்துக்கும் வரல. இப்பவே உங்க தலைவர் பார்த்தோன்னா பார்த்தோன்னா நான் பெரிய ராஜா, நீங்க வாங்கடா பாதிக்கப்பட்ட மக்களா இருந்தாலும் ஆறுதல் சொல்ல இங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறீங்கன்னா, உண்மையிலே நீங்க சிஎம் ஆயிட்டீங்கன்னா இதுக்கு மேல நீங்க என்ன பண்ணுவீங்க?
அது அப்படி இல்ல. ஆறுதல்னா எங்க தலைவரோட மூஞ்ச பார்த்தாலே அவங்களுக்கு இருக்கிற வழியெல்லாம் போயிடும், துக்கம் எல்லாம் மறந்துருவோம்.
நான் இருக்கிற வழியெல்லாம் போயிடும்.
எப்படா எங்க தலைவரை எப்ப கிட்ட பார்க்க போய் தானே எங்களுக்கு இப்படி ஆச்சு, இன்னும் கிட்ட போய் பார்த்து எங்களுக்கு ஆறுதல் சொன்னாருன்னா அதோட வேற எங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க.
எனக்கு என்ன சந்தேகம்னா, உங்க தலைவருக்கு ஒருவேளை பயம் இருக்கும்னு தெரியல.
உம்
ஊர்ல போனா அடிச்சிருவாங்களோ உதச்சிருவோன்ற பயமா இருக்கான்னு தெரியல. மேபி பாதிக்கப்பட்ட மக்கள் சொல்லி நான் கூட சொல்லி வந்து கூட்டு வரேன் நினைக்கிறேன். சார், எந்த காரணம் கொண்டும் அவர் மீது செருப்பு கொண்டு மட்டும் வீசாதீங்க, அடிக்காதீங்கன்னு சொல்லி ஒரு ஒருவேளை சொல்லி கூட்டு வந்தாங்கன்னு தெரியல. ஏன்னா பயத்தின் காரணமாக தான் உங்க தலைவர் வந்து இதனால வரைக்கும் சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆயிடுச்சு, இதனால வரைக்கும் சந்திக்காம இன்னைக்கு வந்து கூட்டு வந்து நேரடியாக சந்திக்கிறாருன்னா பயம்தானே அது?
மானம் போயிடுமேன்ற பயத்தால. பயம் எப்படிலாம் வேலை செய்து பாத்தியா பையா?
பயம் இல்ல. ஏன்னா இவ்வளவு நாங்க வந்து மறைஞ்சு இருந்தோம்னா அதெல்லாம் இல்ல, எங்களுக்கு வந்து ஒரு கஷ்டம்.
வேற என்ன தோணுது?
அதுவும் இல்லாம இன்னொரு விஷயம் என்னன்னா, எங்க ஆளுங்க எல்லாருமே எங்க எங்கேயோ போயிட்டாங்க.
எங்க போனீங்க?
அவங்கள அது அது எங்க ரகசியம்.
ஆமா, ஓட்ட முடிச்சிட்டீங்களா? சம்பவம் நடந்தது.
ஆமா, அவங்களெல்லாம் தேடி கண்டுபிடிச்சு நாங்க இப்போ ஒன்னாக்கவே எங்களுக்கு இவ்வளவு நாள் ஆயிடுச்சு. சரி எப்படியோ சேர்ந்தோம், துக்கத்துல இருந்து இவ்வளவு நாள் ஆயிடுச்சு, வெளியே வந்து இப்போ காரியம் முடிவிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், அவ்வளவுதான்.
அடுத்து
எப்படியோ வெளியே வந்து பாத்துட்டோம். அதுக்கும் திருப்பி விமர்சனம் சொன்னா நாங்க என்னதான் பண்றது? இருபது லட்சம் இருபது லட்சம்ன்றீங்களே, கவர்மெண்ட் கூட அவ்வளவு காசு கொடுக்கல, நாங்க அவ்வளவு காசு கொடுத்தோம், பாத்தீங்களா நீங்க?
ம் டுவெண்ட்டி லேக்ஸ். சரி, டுவெண்ட்டி லேக்ஸ் காசு கொடுத்துடலாம்.
உம்
உங்க தலைவர் சம்பாதிக்கிற பணத்துக்கு ஒரு கோடி கொடுத்தாலும் வந்து பண்ணலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. டுவெண்ட்டி லேக்ஸ் காசு கொடுத்தீங்க, உயிர் வந்துருமா? அந்த உயிரை கம்பேர் பண்ண டுவெண்ட்டி லேக்ஸ் காசே இல்லையே. டுவெண்ட்டி லேக்ஸ் அது கூட தர்றதுக்கு எப்ப பதினஞ்சு நாள் கழிச்சு கொடுத்துருக்காரு. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் பார்த்தோம்னா கவர்மெண்ட் அன்னைக்கே கொடுக்குது. சம்பவம் நடந்த ரெண்டாம் நாளைக்கு கேஸ் கொடுக்குது. மற்ற மற்ற கட்சிக்காரங்க கமலஹாசன், பிசிகே கட்சி தலைவர் எல்லாரும் பார்த்தோன்னா கொடுத்து ஒரு வந்து ஹெல்ப்பாக பண்றாங்க. ஆனா உங்க ஆளு காசு கொடுக்குறதுக்கே பார்த்தோன்னா பதினஞ்சு இருபது நாள் கிட்டே ஆகுது.
அவங்க எல்லாம் வந்து விளம்பரத்துக்காக பண்றாங்க. எங்க தலைவர் மட்டும் தான் முழு மனசோட அவங்களுக்கு கொடுத்தது, வாழ்நாள் ஃபுல்லா ஏத்துக்கிட்டாரு.
ஆஹ் விளம்பரம் இல்லை. அப்ப டுவெண்ட்டி லேக்ஸ் டுவெண்ட்டி லேக்ஸ் வந்து அக்கௌண்ட்ல போட்டாரு.
உம்
விளம்பரப்படுத்த முடியலன்றதுக்காக வாங்க ஒரு போட்டோ ஷூட் பண்ணிக்கலாம்னு சொல்லி இப்ப நேர்ல கூப்பிட்டு ஆறுதல் பண்றாரு. இப்ப மட்டும் என்ன நடக்குது?
அப்ப உங்களுக்கு நாங்க எப்படி ப்ரூவ் பண்றது?
கேன் மக்களுக்கு அதான் அக்கௌண்ட் காசு போயிடுச்சு இல்ல. அப்ப இது மட்டும் உங்களுக்கு விளம்பரம் இல்லையா? விளம்பரம் இல்ல, ஷூட்டிங் இது. மக்களை மீட் பண்ற மாதிரி வாங்க சார், எப்படி சார் நல்லா இருக்கீங்களா, கட்டி பிடிச்சி அழுவுறது, என்ன இது கூத்து இது? ஆ? இல்ல மக்களை பார்த்தா உங்களுக்கு எப்படிதான் வந்து தோணுது?
எங்க மக்கள் கூட இப்ப என்ன சொல்றாங்க, இந்த உயிர் போனதால தான் இப்ப எங்க தலைவரை இன்னும் கொஞ்சம் பக்கத்துல பார்க்க முடிஞ்சதுன்னு சொல்றாங்க. நீங்களே சொல்லாதீங்க, பாதிக்கப்பட்ட மக்கள் நாங்களே தலைவர் சைடு தான் இருக்கோம், நீங்களே சொல்லாதீங்க.
பாதிக்கப்பட்ட மக்கள் சொல்லாதீங்க, ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களும் உங்க தலைவருக்கு எதிராக தான் இருக்காங்க.
உம்
ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்கள்கிட்ட நிறைய மீடியாஸ் போய் பார்த்தோன்னா பப்ளிக் அப்படின்னு பேட்டி எடுக்கிறாங்க. அதில் காரியம் மரியாதை குறையாக தான் வந்து விஜய் பத்தி கிழிக்கிறாங்க. ஏன்னா ஒரு தலைவனா பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கணும் காரணம் சொன்னா சொல்லவே கூடாதுங்க. பல காரணம் இருக்கலாம். கூட்டம் நெரிசல் ஏற்படணும், அப்படி ஏற்படணும், அப்படி ஏற்படணும். நீ வந்து ஒரு விஜய் ஒரு மாஸ் ஹீரோன்றது நம்ம யூடியூப் இருக்கிறார்ல, டிடி வாசன் இருக்கிறார்ல, அவரு மீட் பண்ணா கூட அவ்வளோ கூட்டம் வரும். ஏன்னா சாதாரண யூடியூபர் மக்கள் வந்து சினிமா மோகத்துல இருக்காங்க. ஸோ அப்படின்போது விஜய்க்கு கூட்டம் வரும் கூட்டம் வரும்னு சொல்லி இது ஒரு காரணம் கிடையாது. சந்திக்கணும்னா நீங்க எப்படி வேணா சந்திக்கலாம். அனிதா எப்படி பார்த்தீங்க? நேரில் போய் பார்த்தீங்க? எப்படி போய் பார்த்தீங்க?
உம்
ஏன்னா ஊரெல்லாம் கூட்டி போய் பார்த்தீங்க, பர்மிஷன் வாங்கிட்டு போய் பார்த்தீங்க அப்படிலாம் இல்லையே. பாதிக்கப்பட்ட மக்களை நைட்டா நைட் நைட்டாக போய் பார்க்கலாம். ஆனால் விளம்பரத்துக்காக கூட்டு வந்து ஒரு அரசியல் பண்றீங்கன்னா இதை விட கேவலம் வெட்கக்கேடு எதுவுமே கிடையாது.
இது மறுபடியும் ஒரு காரணத்துக்காக தான் நாங்க கரூருக்கு போல. கரூருக்கு போனா என்ன ஆகும்னு எங்களுக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும்.
ம்
அதனால நாங்க என்ன பண்ண, அதான் எங்க தலைவர் வந்து மன்னிப்பு கேட்டார்ல, அது மன்னிப்பு இன்னைக்கு கூட்டிட்டு வந்து மன்னிப்பே கேட்டிருக்காரு.
ம் ம் ஆ பாரு, எப்ப அப்படியா?
என்ன ஒரு விஷயம் சொல்லியிருக்காருன்னா, உங்க சென்னைக்கு கூட்டிட்டு வந்ததுக்குலாம் என்ன மன்னிச்சிருங்க, கண்டிப்பா ஒரு நாள் உங்களை நான் கரூருக்கு வந்து பார்ப்பேன், வாழ்நாள் ஃபுல்லா கூட நான் துணை நிற்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆ வாய்ப்பு இல்லை. பாத்தீங்களா? அப்ப கூட மன்னிப்பு வந்து சென்னைக்கு கூட்டு வந்து தான் கே கேட்கிறாரு வழிய நடந்த சம்பவத்துக்கு மன்னிப்பு கேட்கல.
ம்
ஏன்னா இதெல்லாம் வரைக்கும் பார்த்தோன்னா நடந்த சம்பவம் பார்த்தோன்னா ஆளுங்கட்சி மேல தூக்கி போட்டாங்க பழைய சிஎம் சார் நீங்க என்ன பழி வாங்குன்னு நினைச்சீங்கன்னா என்ன வந்து பழி வாங்குங்க, மக்களை பழி வாங்குன்னு சொல்லி. ஏன்னா நீங்க ஷூட்டிங் எடுத்து நீங்க அவ்வளவு பேர் கூட்டத்தை கூட்டி ஆளுங்கட்சிக்கு பந்தா கட்டுறேன்னு சொல்லி ஷூட்டிங் எடுத்தீங்க. உங்களோட கவனக்குறைவால் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாம அவ்வளவு பேர் கூட்ட நெரிசல் செத்து போயிட்டாங்க. இது முழுக்க முழுக்க காரணம் சொல்லி உங்களால ஏத்துக்க முடியல. அதாவது எனக்கு இந்த கூட்டத்துக்கு சம்பந்தமே இல்லைன்ற மாதிரி தான் நீங்க வந்து தப்பிச்சு ஓடுறீங்க. இதெல்லாம் வரைக்கும் ஸ்டில் வந்து வதந்தி மட்டும்தான் பேசிட்டு இருக்கிறீங்க.
இருங்க, அதெல்லாம் நீங்க சொல்லாதீங்க. சிபிஐ வழக்கு போயிருக்கு, அவங்க விசாரிச்சு அவங்க சொல்லட்டும்.
ம் ம் பார்த்து பார்த்தா சிபிஐ விசாரணையே பார்த்தோன்னா ஏட்டு குற்றம் யார் தெரியுங்களா? புஸ்ஸி ஆனந்தன்.
யாரு எங்க தலைவரா?
ஆமா, ஏன் ஒண்ணு பார்த்தோன்னா அதாவது பார்த்தோன்னா வழக்கு வந்து பார்த்தோன்னா மூணு பேர் மேல வந்து வழக்கு பதிவாயிருக்கு.
என்னாச்சு? ம் ம்
அதனால பார்த்தோன்னா நீங்க எங்க சிபிஐ போனா கூட கேஸ் கேஸ் தான். ஆனா கண்டிப்பா தூக்கி வைப்பானு தெரியல. ஆனா வழக்கு பதிவு செஞ்சாச்சு. ஏன்னா இதுக்கு முழுமையான காரணம் வந்து மூணு பேர் தான் அப்படின்னு சொல்லி சிபிஐ பார்த்தோன்னா டிவிக்கு எதிராக வந்து வழக்கு வந்து போட்டிருக்காங்க.
இல்ல இல்ல இல்ல, நீங்க உங்களுக்கு சரியா புரிதல் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஆஹ்
நாங்கெல்லாம் சும்மா வெளியே அப்படிதான் காமிச்சுப்போம், வழக்கெல்லாம் போடுவோம், உள்ள எதுவுமே நடந்துக்காது.
வழக்கு
ஏன்னா எங்களுக்குள்ள நல்ல டீலிங் இருக்கு, அதனால வெளியே வராது.
டீலிங் அதுதான் அதுதான் அதுதான். ஏன்னா வழக்கு போடுறது மட்டும்தான், அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. காரணம் வந்து இதை வச்சுதான் உங்களுக்கு வந்து ஆள முடியும் உங்களை. ஏன்னா இந்த வழக்கு காமிச்சுதான் ஜெயிலுக்குள்ள போறியா இல்ல நான் சொல்றது கேட்கிறேன் அப்படின்னு மோடி சொன்னது கேட்கணும், மத்திய சொல்றது கேட்கணும். ஒரு முழு சங்கியா மாறுறதுக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் ஆரம்பம். ஏன்னா இனி வரும் காலத்துல மோடி அவர்கள் என்ன பேசுறாரோ அதே தான் இவரும் பேசுவாரு. யார் நம்ம விஜய் அவங்க பார்த்தனா
இல்ல இல்ல நாங்க அது எங்களோட கொள்கை எதிரி எப்பவுமே பாஜக தான். அந்த சைடுல நாங்க போவே மாட்டோம்.
ஆஹ் கண்டிப்பா பார்ப்போம்.
ஆமா.
இப்ப நீங்க சொன்னீங்களா இவ்வளவு நல்லா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க, கொள்கை எதிரி பாஜக பாஜக. ஆனா அவங்க ஆதரவு எடுத்துன்னு பார்த்தோன்னா மத்தியில போயிட்டு உட்காந்துட்டு காலைல விழாத குறையா எங்களை காப்பாத்துங்க காப்பாத்துன்னு சொல்லி காலைல விழுந்துட்டு வந்தாரு. அதை விட இன்னொரு விஷயம் பார்த்தோன்னா இந்த அனில் குஞ்சுக்கு வந்து வதந்தி பரப்புதான் நம்பர் ஒன் இதா இருக்காங்க.
உம்
இப்போ கூட சமீபத்துல பார்த்தோன்னா மாமல்லபுரத்துல வந்து சந்திக்கிறத ஒரு இது இருந்தது.
உம்
அப்ப கரூர் டு மாமல்லபுரம் செந்தில் பாலாஜி போட்டோ போட்டு பஸ் ஓடுற மாதிரி. அப்ப கரூர் டு மாமல்லபுரத்துல பஸ்ல கூட்டு வரும்போது செந்தில் பாலாஜி வந்து ஏதோ ஒரு விஷயம் பண்ண போறாரு, அதனால மக்கள் சாக போறாங்க அப்படின்னு வதந்தியை போட்டுக்கிறாங்க. அப்ப இவன் ஆரம்ப காலத்துல இருந்து பார்த்தோன்னா வதந்தி தான்.
இருக்கலாம்.
இவனு பண்ண தப்பை இவனுக்கு ஏற்கிறதே கிடையாது. ஆளுங்கட்சி பண்ணிட்டாங்க ஆளுங்கட்சி பண்ணுன்னு சொல்லி மத்தவங்க மேல பழி தூக்கி தான் போட்டிருந்தாங்க. அது வந்து விஜய் முதற்கொண்டு அதுதான். விஜய் என்ன சொன்னாரு, மக்களை மீட் பண்ணி பேசுனால நாங்க என்ன தப்பு செஞ்சேன் அப்படின்னு தான் வந்து அவரும் பார்த்தோம்னா வதந்தி கிளப்புற விதமா தான் யாரையும் வந்து உள்ள புந்துட்டாங்க, வெளியாட்கள் உள்ள புந்து சாகடிச்சிட்டாங்க, கொண்டுட்டாங்க, அருவாளை குத்துட்டாங்க, வெட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தீங்க. இதெல்லாம் வரைக்கும் ஒரு ஆதார வீடியோ கூட இல்லை. காரணம் கட்சி வந்து வதந்தியாலே வந்து வாழுது.
ஆதாரம்லாம் இல்ல, அது எங்க தாவேக்காவினருக்கு மட்டும் தான் அது எங்களுக்கு புரியுமே. இப்ப கூட செந்தில் பாலாஜி நாங்க ஏன் சொல்லிருக்கோம்னா, சதி அங்க நடந்து இருக்கோம், அதை நாங்க உடைச்சிட்டு இப்ப நாங்க முடிச்சிட்டோம்.
ஆஹ் ம்
அந்த பொறாமைய நீங்க பேசுறீங்க. சரி இது சொல்லுங்க, இது நாள் வரையும் எங்க ஆளுங்க யாராவது எங்க தலைவரையே பார்த்து எதனா குறை சொல்லி நீங்க பாத்திருக்கீங்களா?
ம் ம் அது மட்டும் இல்ல, உங்க ஆளு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த சோசியல் மீடியாவில் பார்த்தோன்னா இப்ப அணில்கள்லாம் பார்த்தோன்னா கொஞ்சம் புத்தி வந்து அறிவு வந்து விஜய் தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
சொல்ல மாட்டோம்.
நீங்க வேணா பாருங்க, இதை இது கொஞ்சம் படிச்சு பாருங்க.
தலைவர் பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சந்திக்கட்டும், அதுவே நம் கட்சியை அடுத்த கட்ட நகர்வை நோக்கி எடுத்து செல்லும்.
ம் ம்
ஆமா, ஆனால் ஏன் இந்த தாமதம்?
ம் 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 ம்
எதற்காக மாமல்லபுரம்? என்ன பிரச்சனை? யாரால் பிரச்சனை? பழியை சுமந்து இப்படி ஒரு முடிவுக்கு வர காரணம் என்ன?
ம்
என்ன இது? இது யாரோ ஆளுங்கட்சிக்காரங்க கேட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆளுங்கட்சி அதான் உண்மையை பேசினா போதும். ஆளுங்கட்சி ஊபி டூ ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பொடி முத்திரையை வந்து கொடுத்தது.
இந்த கேள்வியை கேட்டது யாரு தோழர் சொல்லுங்க.
நாளைக்கு வந்து விஜயே பேச விட நீங்க விஜய் தான் வந்து அப்படின்னு சொல்லுவீங்க. ஏன்னா நாளைக்கு விஜய் வந்து பார்த்தோன்னா ஆமா என்னதான் நம்ம மேல தப்பு தான், பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் மீட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொன்னா கூட விஜய் நீங்க டிஎம்கேவா ஊபியா அப்படின்னு தான் சொல்லக்கூடிய ஒரு சான்சஸ் இருக்கும்.
எங்க ஆளுங்க யாருமே இந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க. இது வந்து எதிர்கட்சி சதி, யாரோ எதிர்கட்சிக்காரன் தான் இந்த கேள்வியை கேட்டிருக்கான்னு நினைக்கிறேன். ஆமா.
அப்படியா அப்படின்னா இல்ல, இது போட்டது பதிவு பார்த்தோன்னா உங்க அனில் தான்.
உம்
ஆனா காட்டுறேன் பாருங்க,
அனில்னு சொல்லாதீங்க தோழர்.
அனில் தான் அனில் தான் அவன் தான் போட்டிருக்கான்.
உம்
ஏன்னா அனிலுக்கு வந்து இப்போ நிறைய அனிலுக்கு வந்து சோசியல் மீடியா புத்தி வந்து வந்துருச்சு. பாத்தீங்கன்னா மிஸ்டர் எக்ஸ்பைரி அப்படின்னு போட்டிருக்கான். மேல பார்த்தோன்னா வாழ பார்த்தோன்னா மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் உங்கள் விஜய் அப்படின்னு போட்டிருக்கான்.
இவனையும் மாத்திட்டானுங்க, காசு கொடுத்து மாத்திட்டு இருக்கிறாங்க.
ஸோ அனில் ஆஹ் மாத்திட்டாங்க. உண்மையை சொன்னா அப்படின்னு சொல்லி இப்ப சோசியல் மீடியா பார்த்தோம்னா நிறைய அணில்கள் பார்த்தோம்னா அறிவு வந்து புத்தி வந்து சில கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க.
ஆமா, தானா பேசலாம்.
உண்மையிலே அந்த கேள்விகள்லாம் பார்த்தோம்னா வரவேற்க வேண்டிய விஷயம் தான். ஆனா இப்படியே அனில் வந்து கேள்வி கேட்கறதுல அவன் வந்து ஊபி டிஎம்கேன்னு சொன்னீங்கன்னா நாளைக்கு விஜய் வந்து பேசணும்னு நீ இப்படிதான் பே- பேச முடியாது.
எங்க தலைவரை நாங்க ஏன் அப்படி சொல்ல போறோம்? சரி இது விடுங்க.
ம்
இப்போ வந்து ஆளுங்களை கூட்டு வந்து இங்க பாத்துறாரு.
ம்
இப்போ நீங்க தொடர்ந்து பேசதான் செய்வீங்க. எங்க தலைவர் எப்போ ஸ்ட்ரைட்டா கரூருக்கே ஒரு நாள் போவார்ல, அன்னைக்கு நீங்க என்ன சொல்றீங்கன்னு பாக்கலாம்.
ம் அப்படியா?
கண்டிப்பா போவாருங்க, நாங்க அன்னைக்கு பாத்துக்கிறோம்.
கண்டிப்பா போவாரா?
உம்
நம்ம சீமானன் வந்து சொல்ற மாதிரி தான், வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பே இல்லை மாதிரி. ஏன்னா விஜய் பார்க்க நினைச்சிருந்தா கண்டிப்பா இப்போ போய் நேர்ல பார்த்துருக்கலாம். அவருக்கு பயம் இருக்கு, மக்கள் நம்ம மீது தாக்குதல் நடத்தலாம், ஏன்னா நாற்பத்தேழு உயிர் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த பயத்துலதான் அவர் வந்து அதை சரி கட்டதான் இவ்வளோ டிராமா பண்ணிக்கிறாரு. மக்களுக்கு டுவெண்ட்டி லேக்ஸ் கொடுக்குறது, நேர்ல மீட் பண்ணி ஆறுதல் வாங்குறது அப்படின்னு சொல்லி ஒரு கேவலமான ஒரு அரசியல், எந்த தலைவரும் பண்ணாத ஒரு வந்து பொலிட்டிக்ஸ் வந்து உங்க தலைவர் பண்றாரு. மக்கள் பாக்குறாங்க, பார்த்துட்டு இருப்பாரு.
சரி அவரை விடுங்க. எந்த தலைவரும் பண்ணாத நம்ம பெரிய விஷயத்த நம்ம பண்ணிட்டோம். அதனால அந்த பொறாமையில இவங்க எல்லாம் பேசதான் சொல்லுவாங்க.
ம் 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 ம்
சரி நம்ம தலைவர் போயிட்டு வந்துட்டாரு. இந்த சம்பவம் குறித்து உங்க கருத்து என்னன்னு சொல்லி நம்ம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிடுங்க. நம்ம ஹலோ தோழா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.
வணக்கம்.